உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், பெரியவர்களுக்கும் வணக்கம், நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு துலா ராசி விசுவாவிசு வருடம். இந்த தமிழ் புத்தாண்டு துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பன்னெண்டு ராசியும் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். துலா ராசி என்ன பண்ணுதுங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சுக்கணும். ராசியை குரு பார்க்கறது சிறப்பு. துலா ராசி குரு பார்க்கறது சிறப்பு. ராசியை பார்த்துட்டாவே அது நான் இப்போ நான் இப்போ எல்லாருக்குமே குருங்கிறது ஒரு மாபெரும் சுபர் இல்லையா, நல்லவர் இல்லையா? குருங்கிறது ஆலோசகர், குருங்கிறது ஆசான், குருங்கிறது ஆசிரியர். இது எல்லாமே குருவுக்கு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த பகுத்தறிவு பேசுகிறவங்க விதண்டாவாதம் பேசுறதுன்னு நான் சொல்கிறேன். பகுத்தறிவுனா எல்லாரும் பகுத்தறிவாதின்லாம் சொல்ல முடியாது. அதாவது மற்ற மனிதர்களுடைய மனநிலையை திசை திருப்புவது. இது இருக்கு, இது இல்லை, இதை தான் அங்கே சொல்ல வர்றாங்க. ஒன்பது நவகிரக நவகிரகங்கள் இருக்கு, பகுத்தறிவாதிக்கெல்லாம் தெரியும். அப்புறம் நம்ம முருகன் இல்லை, வள்ளி தெய்வானை இல்லை, வெங்கடாஜலபதி இல்லை, எல்லாமே இல்லை, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள், பகுத்தறிவாதிகளுக்கு சொல்கிறது தான் இது. பூமி நம்ம இந்த உலகத்தில் ஒன்பது நவகிரகங்களை இயங்கிறதுனால தானே நீ உயிரோடையே இருக்க. அப்புறம் என்ன கடவுள் இல்லை? நீ உயிரோ எல்லா ஜீவராசிகளும் ஒன்பது நவகிரகத்தினுடைய உள்ளடக்கினது தான். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் எல்லாத்துக்கும் இந்த இந்த ஒரு கருத்தை சொல்ல வரேன். கடவுளுடைய மறு உருவம், கடவுளுடைய பெயரை சொல்லி மற்றவன் ஏமாத்துறான்னு வேணுமா நீ சொல்லு, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அது இல்லைன்னு நீ சொல்ல முடியாது. சுவாசிக்கிற அந்த காற்று எங்கேருந்து வருது? அதை தான் கடவுளாக நாங்கள் ஏசுவோம், வாயு பகவான் அப்படிங்கிறோம். சுவாசம் பண்ணலாம் செத்து போயிடுவில்ல, எதுக்கியா நீ எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போகிற? எது இந்த விதண்டாவாத பேச்சு? இப்படிலாம் நிறைய இருக்கிறீங்க. நீ தான் உயிரோடு இருக்க, நான் செத்து போயிடணும்னு சொன்னேன். கடவுளை கும்பிடுறவனும் செத்து தான் போவான், கடவுள் இல்லைங்கிறவனும் செத்து தான் போவான். ஆக நீ கடவுளை திட்டினாலும் உயிரோடு தான் இருக்க போகிற. எப்போ உனக்கு தீர்வு வருதோ, எப்போ முடிவு வருதோ, நீ எப்போ நீ இறந்துருவ, அது வேறு விஷயம். ஆக துலா ராசி, துலா ராசி ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். ராசியை குரு பார்க்குறார். ரொம்ப அவசரம். துலா ராசிக்காரங்கள்லாம் காதலில் இருப்பீங்க. இந்த காதல் தான் பெரிய ஒரு நோயாக இருக்குது. துலா ராசிக்கார பிள்ளைங்க, துலா லக்னத்துக்கார பிள்ளைங்க எல்லாமே கண்டிப்பாக காதலில் இருப்பீங்கிறது தான் உண்மை. ஆனால் அது நல்ல காதலாக கெட்ட காதலாங்கிறதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு எதுங்க பாருங்க, காதல் வரும்போது புத்தி கெட்டு போயிடுங்கிறது தான். அதனால தான் சுக்கிரன் காமம், புத்தி கிரகம் புதன். புதன் நீச்சமாகும் போது, சுக்கிரன் நீச்சமாகும் போது புதன் உச்சத்தில் இருப்பார். அறிவு இருக்கிற இடத்துல காம காமம் இருக்கிற இடத்துல அறிவு வேலை செய்யாதுங்கிறான்.
அறிவு வேலை செய்யும் போது காமம் வேலை செய்யாது அப்படிங்கிறான். அப்போ காமம் கண்ணன் நரைக்கும் போது காதல் வரும் அப்படிங்கிறான். இந்த துலா ராசிக்காரங்க பதினஞ்சு வயசு பிள்ளைங்களா இருந்தால் கூட லவ் பண்ணும், இது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதுக்குன்னு ஒரு பருவ வயது இருக்கு இல்லையா, அந்த வயதை கூட யோசிக்காத அமைப்பு, அந்த வயசுக்கூட யோசிக்காத அந்த தன்னிச்சையாக முடிவு கூடிய எடுக்கக்கூடிய அமைப்பு. இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் பெற்று வளர்த்தனவங்களுக்கு தெரியாத இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்துடுதுங்கிறது தான் கேள்வி. அவங்க உங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா? அவங்க உனக்கு எப்படிப்பட்ட பையன் வேணுங்கிறது தீர்வு பண்ண முடியாதா? அப்போ காமம் கண்ணை மறைக்குது அப்படிங்கிறது தான். அதுதான் ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம், உச்சத்தோடு இணைஞ்சு பாவத்துவமாக இருக்கிறாரு. இந்த ராசியில் இருக்கிறவங்க இந்த வருஷம் ரொம்ப எச்சரிக்கையாக பிள்ளைங்களை, பெரியவங்களாக இருந்தால் பிள்ளைங்களை கவனிக்கணும். உன் வீட்டில் ஒரு ரெண்டு பிள்ளைங்க துலா ராசியில் இருக்குதுன்னா கண்டிப்பாக கவனிக்கணும். கண்டிப்பாக அது தப்பு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கூடுதலாக இருக்கும். அது எங்கேயோ எவனோடய போய் நாசமாகுங்கிறது தான் உண்மை. இதெல்லாம் அவங்கெல்லாம் புரியாது. நாசம் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துட்டு அது நாசமாக தான் போக ஒழிஞ்சு அவங்க சிறப்பாக வரதுக்குண்டான வாய்ப்பெல்லாம் கிடையாது. என்னங்க பெற்றவங்களுக்கு இல்லாத அக்கறை, இவங்கெல்லாம் தவறான வழி வழிகாட்டுதல். அதுக்குன்னே சில சில ஓ என்ன சொல்கிறது, சில கட்சிகளும் சில அரசியல்வாதிகளும் இது இந்த விளம்பரத்துக்கும் வியாபாரத்துக்குமே ரெடியாக இருக்கிறாங்கிறது தான் உண்மை. அதனால் வந்து யாரையும் அவங்க காப்பாற்றவில்லை. அரசியல்வாதிகளும் சில கட்சிக்காரர்களும் யாரும் காப்பாற்றலாம் மாட்டாங்க. அரசியல்வாதிக்கு அவன் பொழைக்க வர்றான், சில கட்சிக்காரர்களும் அவன் சுயநலத்துக்காக வர்றான். நீங்கள் பொழைக்கிறதுக்கு வழியை பார்க்கணுன்னா உங்களுடைய புத்தி சிந்தனை தெளிவாக இருக்கணுங்கிறது தான் அமைப்பு. அதில் இன்றைக்கி ராசியை குரு பார்க்குது, ராசி அதிபதி உச்சமாக இருக்கார், காதல் கண்டிப்பாக வரும். இதில் தசாபுத்தி சாதகமான அமைப்பில் இருக்கிறவர்கள் வேலையை மட்டும் தேடி போகலாம். வேறு எவனாவது நம்ம லவ் பண்ணுறேன், எனக்கு லெட்டர் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு வந்தால் செருப்பு கழட்டி அடிக்கிற பிள்ளைங்களும் இருக்குது. வெரி குட், அது உண்மையிலேயே அதில் வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா அதுக்குன்னே சில பொறுக்கிங்க, அதுக்குன்னே தெரிவாங்க. இதெல்லாம் உங்களுடைய பலகீனத்தை ராசியை குரு பார்க்கறதுனால பலகீனம் ஆக மாட்டீங்க. ராசியை குரு பார்த்தாலும் தசாபுத்தி அமைப்பில் பாதிப்பு உள்ளவங்க கண்டிப்பாக பலகீனம் ஆயிடுவீங்க. வேண்டாங்க, எந்த நாய்கிட்டையும் எதுங்கிட்டையும் பொம்பளை பிள்ளைங்க நீங்கள் பேசாதீங்க. இந்த காதல் வர்றது, இந்த காதலை அப்பா அம்மா மேலே காலுங்க, அப்பா அம்மா மேலே அன்பு செலுத்துங்க, அப்பா மேலே பிரியம் பண்ணுங்க, அம்மா மேலே பிரியம் வைங்க, கூட பிறந்த சகோதரன் மேலே பிரியம் வைங்க. எங்கேயும் போகிற திருநாய் மேலே தயவு செஞ்சு பிரியம் வைக்காதீங்க. அவன்கிட்ட பேசக்கூடாது. திருநாய்கள்னு நான் வச்சுருக்கிறேன் அவங்கள. இந்த மாதிரி ஆளுங்க தான் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பலகீனப்படுத்தி நம்ம மனசை பலகீனப்படுத்தி நம்ம மனசை கெடுத்து நம்மளை அவங்க பக்கம் வசப்படுத்தி கொண்டு போகிற அமைப்பு க இந்த வருஷம் உண்டு. துலா ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் இந்த பாதிப்பு உண்டு, பெண்களாக இருந்தாலும் இந்த பாதிப்பு உண்டு, வயது வந்தவர்களாக இருந்தாலும் இந்த தப்பு பண்ணுவான். அறுபது வயசில் இருக்கிறவங்க காதல் வராதுங்கிறதுல வேற ஒரு பாயிண்டில் போய் அவன் போய் உள்ளே நுழைவான். தான் குடும்பத்தை விட்டு இன்னொரு தொடர்பு ஏற்படுத்துன்னு அது சொல்லணும். அதான் இதெல்லாம் நம்ம இதை பொது வெளியில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நடப்பு என்னவோ அதை நம்ம சொல்லித்தானே ஆகணும். அப்போ அறுபது வயசு தாண்டவங்களுக்கும் தப்பு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அங்கே வருது. ராசிநாதன் வலு விளக்கும் போது அந்த பாயிண்ட் வருங்க.
சுக்கிரன் பாவத்து தப்பான வழியில் அவனுக்கு செக்ஸு தேவைப்படுது, போகிறேன். அதுதான் வயசு பிள்ளைங்க இன்றைக்கி தே ஓடி போய் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு திருமணம் நடக்காது. ஆனால் உங்களுடைய இதை இழந்துருவீங்க, என்ன வாழ்க்கையில் கெட்டு போயிடுவீங்க. நான் அப்படி தான் இங்கே சொல்லணும். வெளியில் ஓடி போயிட்டீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். நீ படிப்பு இருந்து என்ன பண்ணுறது, தொழிலிருந்து என்ன பண்ணுறது, வேலை இருந்து என்ன பண்ணுறது, உன் வீட்டில் ஐம்பது ஏக்கரை காடு இருந்து என்ன பண்ணுறது? மரியாதை கெட்டது கெட்டது தானே, ரொம்ப பார்த்துக்கணும். அதனால் சில குழந்தைகள் எவ்வளோ இருந்தாலும் இதே ராசியில் இருக்கக்கூடியவர்கள் வேலையை நோக்கி பயணம் பண்ணுறவனு இருப்பான். ராசியாதிபதி ஆறில் வர்றது உங்களுக்கு துலா லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி குரு உங்களுக்கு நல்ல அமைப்பில் உட்காந்து ராசியை பார்க்கறது, வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறது, வேலை வாய்ப்பை தேடி போகிறது, வெளியூர் வெளிமாநிலம்னு போகிறது, அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அது போகிற அமைப்பு ஒரு எண்பது சதவீதம் பேர் கொண்டு இருபது சதவீதம் பேர் தான் நான் சொன்ன பாதிப்புக்குள்ளாவாங்க. ஒரு எண்பது சதவீதம் பேர் எச்சரிக்கையாகவே இருப்பீங்க. உங்களெல்லாம் எப்பேற்பட்ட கிங்கும் எப்பேற்பட்ட நாய்ங்களும் உங்ககிட்ட நான் வாலாட்ட முடியாது. உங்ககிட்ட வச்சுக்கிட்டாலும் நீங்கள் அவங்ககிட்ட வச்சுக்க மாட்டீங்க, அப்படியும் இருக்கிறீங்க. இருந்தாலும் ஏன் அப்படின்னா இந்த ராசியினுடைய அமைப்பு காமத்தை குடிக்கக்கூடிய சுக்கிரன் செக்ஸு அந்த அமைப்பு அவர் வந்து சனியோடு சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து சுக்கிரனோடு இணைஞ்சு கெட்டு போயிருக்காருங்கிறது தான் உண்மை. ஆக வாழ்க்கையில் மனிதனுக்கு காதல் தேவைப்படுது தான், காமம் தேவைப்படுது தான். இது இல்லைன்னா உலகம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த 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 நம்மளுடைய வம்சங்கள் விருத்தி ஆகிறதே செக்ஸினால தாங்கிறது தான் உண்மை. இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாத ஒரு விதி தான். ஆனால் அது நல்ல வழியான செக்ஸாக இருக்கணும், நல்ல வழியான வாழ்க்கையாக இருக்கணும், நல்ல வழி பேர் கெடாத அளவுக்கு உண்டான வாழ்க்கையில் அமையக்கூடியதாக இருக்கணும். ஓடி போனவனும் தான் பிள்ளை பெற்றுக்கிறேன், ஓடி போன பொம்பளையும் தான் பிள்ளை பெற்றுக்கிறா, வாழ்க்கை நடத்துகிறேன். ஆனால் அது வந்து ஒரு சமுதாயத்துக்கே ஒரு ஒரு சீர் கேடுகட்ட ச விஷயமாக போயிடும். வாழ்க்கையில் நிறைய பேர் அதை ஒதுக்கி வைக்கிறவன், நல்ல ஸ்ட்ரைட் ஃபார்டாக இருக்கிறவன் பாருங்கள், அதை ஒதுக்கியே வச்சிருவான். அந்த ஃபேமிலியை கெட்டே வரக்கூடாது. ஒரு ஃபேமிலியில் ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த ஜென்ரே அந்த ஜென்ரே அந்த ஜென்ரேஷன் அப்படியே பாருங்கள், தொடர்ந்து அது பேரன் பேத்தி வழி வரைக்கும் அப்படியே தான் போயிட்டுருக்கேன். அதனால தான் வம்சாவளியை பாருங்க. நான் அந்த ஃபேமிலியில் பாட்டம் பாட்டி எப்படி ஒழுக்கமானவங்களாக இருந்தாங்களா, ஒழுக்கமாக கல்யாணம் பண்ணாங்களா, பரம்பரையில் அவங்க வந்து மதிப்பு மரியாதையாக கௌரவம் அந்தஸ்தோடு இருந்தாங்களாங்கிறது பார்க்குறது இதை வச்சு தான். இதெல்லாம் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தை பார்த்து அவன் சோத்துக்கே இல்லாதவனாலும் பரவாயில்ல, ஒழுக்கமானவன் வம்சம் நல்லா வாழ்ந்தவனாக இருந்தால் அவன் வீட்டில் கல்யாணம் பண்ணலாம். பார்க்குறது இப்படி தான் பார்க்கணும். ஆக உங்களுக்கு இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, வேலை தொழில் பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. நிலப்பலத்தினுடைய விஷயத்தில் தான் கொஞ்சம் சிக்கல் இருக்கும், கோர்ட்டில் கேஸ் இருக்கும், இந்த அமைப்பு கொஞ்சம் உண்டு. மருத்துவ ரீதியாக தொழில் ரீதியான அமைப்பில் உங்களுக்கு சில வழக்குகளை சந்தித்து நீங்கள் உக்காந்துட்டு இருப்பீங்க. ஒருத்தன் வந்து ச சொந்த இடத்து மேலே கேஸ் போடுவான், உன் மேலே இருக்கிற ரெக்கார்டு அது அவன் மேலே மா மாறி இருக்கும். அதெல்லாம் தெரியாமல் அதுக்குண்டான செலவை பண்ணக்கூடிய அமைப்பு அங்கே ஏற்படுத்தும். அதேமாரி அரசு பணியில் இருக்கிறவங்க யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் பலிகடாயிடுவீங்க. அவங்க உங்களை தான் காமிச்சு இவரால் தான் அது ஆச்சு, எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவன் நேக்கா தப்பு பண்ண ஒதுங்கிடுவான், நீங்கள் மாட்டிக்குவீங்க.
இந்த அமைப்பெல்லாம் இந்த ஆண்டு கொஞ்சம் இருக்குது. ஆக தொழிலில் சில சிக்கலும் சில மாற்றங்களும் சில பிரச்சனைகளும் சந்தித்து தான் நீங்கள் வெளியே வரணுங்கிற அமைப்பு. ஆக தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி, வாழ்க்கைங்கிறது இளம் மைதானம் இருக்குது. வாழ்க்கைங்கிறது திருமணம் போன்ற விஷயங்கள், தொழிலுங்கிறது நீ செய்யக்கூடிய தொழிலை பொறுத்து, செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டம் வருமா லாபம் வருமா அப்படிங்கிற அமைப்பு, இது எல்லாமே கடந்த ஆண்டு உங்களுக்கு நடந்திருக்கு. இப்பொழுது வந்து தொழிலில் நஷ்டத்துக்கு உண்டான அமைப்பு இல்லை. மன வாழ்க்கையில் ஏற்கனவே மன வாழ்க்கையில் இருக்கிறவங்க கல்யாணம் ஆகி இளைஞர்களாக இருக்கிறவங்க மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சிங்க. அதேமாரி புதுசாக இருக்கக்கூடியவங்க ம மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாச வருஷம் எல்லா துளாராசிக்காரர்களுக்கும் நன்றாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.